அனைவருக்கும் வணக்கம். உளவியல் என்னும் இந்த பகுதியில் நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு மனிதருக்கு எழுகின்ற மூர்க்க உணர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். மூர்க்க உணர்ச்சி என்றால் ஆங்கிலத்தில் அக்ரஸிவ்னஸ் என்று கூறுவார்கள். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் இந்த மூர்க்க உணர்ச்சியானது எது போன்ற செயல்களை செய்கின்றது என்பதை பற்றியும் அதனால் ஏற்படும் பின் விளைவுகளை பற்றியும் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இந்த மூர்க்க உணர்ச்சியை பற்றிய செய்திகளை sigmundfreud அவர்கள் எப்படி எடுத்துரைக்கிறார் என்பதை பற்றியும் பார்க்கலாம் வாருங்கள். sigmundfreud வந்து தொடக்கத்திலிருந்து ஒரு மனிதனுடைய நனவெளியில் பாலுணர்ச்சி இருப்பதாக கூறி வந்திருக்கிறார். அதே நனவெளி மனதில் மூர்க்க உணர்ச்சி என்ற ஒரு உணர்ச்சி இருக்கிறது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றுகளில் அவர் பதிந்திருக்கிறார். ஒரு மனிதனுடைய நனவெளியில் பாலுணர்ச்சி இருப்பது போலவே மூர்க்க உணர்ச்சியும் குடிகொண்டிருக்கிறது என்பதை அவர் கண்டறிந்த பிறகு சில கருத்துக்களை எடுத்துரைத்திருக்கிறார். அது என்னவென்றால், பாலுணர்ச்சி எப்படி அமுக்கப்பட்டு அழுத்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டு அது நனவெளியில் சென்று பதிந்து கொள்கிறதோ, அதே போல மூர்க்க உணர்ச்சியும் ஒரு மனிதனிடத்தில் இருக்கும் பொழுது அது சில த சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்படுகிறது. அதன் காரணமாக அது வெளிப்பட முடியாமல் அமுக்கத்திற்கு உள்ளாக்கப்பட்டு அது நனவெளியில் சென்று தங்கிக் கொள்கிறது. இந்த மூர்க்க உணர்ச்சியானது அமுக்கத்திற்கு ஆட்பட்டு நனவெளியில் இருப்பதால் அது பிற்காலத்தில் போர்க்குணமாகவே ஒரு மனிதனுக்கு உருவெடுக்கிறது. இந்த போர்க்குணம்தான் தனியர்களுக்கிடையேயான வன்முறையும் சாதி கலவரங்கள், மத கலவரங்கள் மற்றும் நாடுகளுக்கு இடையேயான போர்களையும் உருவாக்குவதாக sigmundfreud அவர்கள் கூறியிருக்கிறார். இந்த மூர்க்க உணர்ச்சி என்ன செய்கிறது என்றால், எப்படி ஒரு மனிதனுடைய பாலுணர்ச்சி அமுக்கப்படும் பொழுது அது நரம்பு நோய் குறியீடுகளை, அதாவது நர்வல் சிம்டம்ஸ் என்கிற அந்த நோய் குறியீடுகளை உருவாக்குகிறதோ, அதே போல இந்த மூர்க்க உணர்ச்சியும் நனவெளியில் இருந்து கொண்டு வெளிப்பட முடியாமல் இருக்கும் பொழுது நோய்களை உருவாக்குவதாகவும் அவர் கண்டறிந்திருக்கிறார். அதை எதன் அடிப்படையில் கூறுகிறார் என்றால், முதலாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று பதினான்குகளில் போர் நோயாளிகளாக வந்தவர்களை சோதித்து பார்க்கும் பொழுது அவர்களுக்கு இந்த மூர்க்க உணர்ச்சியானது அமுக்கப்பட்டு அவர்களுக்கு இந்த மூர்க்க உணர்ச்சியானது நனவெளியில் இருந்து கொண்டு நோய்க்கு குறியீடுகளை உருவாக்கி இருப்பதாக அவர் கண்டறிந்தார். இதனால்தான் இந்த மூர்க்க உணர்ச்சியும் பாலுணர்ச்சி போலவே நனவெளியில் இருந்து கொண்டு நோய்களை உருவாக்குவதாக அவர் கண்டறிந்திருக்கிறார். மேலும் டார்வின் அவர் அவர்களுடைய கோட்பாட்டின்படி ஒரு மனிதனுடைய இனப்பெருக்க உணர்ச்சி என்பது பாலுணர்ச்சியாகவும் இந்த மூர்க்க உணர்ச்சி என்பது தற்காப்பு உணர்ச்சியாகவும் கருதப்படுகிறது. அதாவது மூர்க்க உணர்ச்சியை வலிமை என்று டார்வின் அவர்கள் குறிப்பிடுகிறார். ஆனால் sigmundfreud அவர்கள் இனப்பெருக்க உணர்ச்சியை பாலுணர்ச்சியாகவும் அதே வேளையில் மூர்க்க உணர்ச்சியை அவர் வலிமையாகவும், அதாவது தற்காப்பு உணர்ச்சியாக அவர் காணவில்லை. sigmundfreud அவர்கள் மூர்க்க உணர்ச்சியை வேறொரு உணர்ச்சியாக அதை கருதுகிறார். அதாவது மூர்க்க உணர்ச்சியை சாவுணர்ச்சி என்று அவர் குறிப்பிடுகிறார்.
நாம் இந்த சாவுணர்ச்சி என்பதை பற்றி வரவிருக்கும் பதிவுகளில் தெளிவாக பார்க்கலாம். இன்றைய பதிவில் இந்த மூர்க்க உணர்ச்சியை பற்றி ஓரளவு பார்த்து விட்டோம். எனவே ஒரு ஒரு மனிதனுடைய மூர்க்க உணர்ச்சியானது அமுக்கத்திற்கு உள்ளாக்கப்பட்டு அதுவும் போர்க்குணமாகவும் உருவெடுக்கிறது, அல்லது அது நரம்பு நோய் குறியீடுகளை, அதாவது நோய் குறியீடுகளையும் உள மாறாட்டங்களையும், அதாவது சைக்கிள் டிசார்டர்ஸ் என்று சொல்வார்கள், இது போன்ற நோய்களையும் உருவாக்குகின்றது என்பதை பற்றி இந்த பதிவின் வாயிலாக நாம் ஓரளவுக்கு அறிந்து கொண்டோம். மீண்டும் அடுத்த பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.